Ramar பாதம், இந்த ராமர் பானம்.
ராமர் பானம் பானம்
ஓகே. அப்படின்னா அது வந்து எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் கேட்கும்?
ஜூட்னால் வரக்கூடிய நோய்களுக்கு பிரமேகம்.
இதானே அது?
ஆ என்ன இருக்குது
ஆ ஆ
ஒரே காம்பில் வந்து ஒரு இலை தான் இருக்கும்,
ஓ ஓ ஓ
கிளை மாதிரி இருக்காது, ஒரே இலை தான் இருக்காது.
ஓகே.
இருக்கு இருக்குல்ல, இதே மாதிரி ஒன்று, அதுக்கு அடுத்தல இதுக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று, என்ன இருக்குது, இதுக்கு ஒன்று, அப்படி தான் இருக்கும்.
ஆ ஓ, இது வந்து இப்போ கீழேயும் விளையுதா மலையில் மட்டும்?
இப்போ விளைய விளைய இந்த மலை மட்டும் இதே மாதிரி தண்ணி ஈரம் இருந்தால் தான் மாதிரி இருக்குது.
ஓஹோ, எப்பவும் ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
தண்ணி இருக்கணும் இருக்கணும் நல்லா இருக்கும்.
இல்லை இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வளர்த்தா?
அப்படி வளர்த்துற இந்த கிளைமேட்டை பொறுத்தவரைக்கும் கீழே வர கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆஹா.
எல்லாமே கடல் மட்டத்திலிருந்து ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் அடி உயரத்தில் இதெல்லாம் வளரக்கூடியது.
ஓ ஓ ஓ இது எந்தெந்த வகையான நோய்களுக்கு கேக்?
பிரமேகம் பிரமேகம்னு பிரமேகம்னு மேகம் சம்மந்தப்பட்ட ஹீட்னால் வரக்கூடிய, சூட்னால் வரக்கூடிய
பிரமேகம். பிரமேகம்னா சூடுனால வரக்கூடிய நோய்கள்.
வரக்கூடிய நோய், பைல்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்குமே இது ஆகும்.
ஆ ஆ ஓஹோ.
லேடிஸுகளுக்கு வர்றது.
இது கிடைச்சா என்ன செய்யணும்?
இதை பச்சையிலேயே எடுத்து அப்படியே இடித்து சாறு எடுத்து குடிச்சிடணும்.
ஆ ஆ ஆ
பவுட்ரு பண்ணி வைக்கலாம்.
ஆ
வெளியிடங்களில் அனுப்பணும்னா நம்ம பவுட்ரு பண்ணி அனுப்பணும்.
ஆஹா.
உள்ளே உள்ள உள்ளே இருக்க மக்கள் வந்தாங்க நம்ம பச்சை கொடுத்தாச்சுன்னா ஒரு பத்து நாள் கொடுக்கணும். பவுட்ரு பண்ணால் ஒரு இருபது கூட பத்து நாள் கொடுக்கணும் பவுட்ரு.
ஆ ஓ ஓ ஓ சிறப்பு சிறப்பு சிறப்பு. அவசியம் பாருங்கள்.
ம்
இந்த பார்க்குறவங்கெல்லாம் இந்த மூலிகை கிடச்சிச்சின்னா அவசியம் விட்டுறாதீங்க. சூட்டு நோய் அத்தனைக்கும் கேட்குமா.
ஆ பயன்படுத்தி வச்சுருங்க.
சூடு இருந்தாலும் சரி, ஒருவேளை இப்போ ஆஃபீஸ்லேயே வேலை செய்யக்கூடியவங்கெல்லாம் அவசியம் எடுத்து வாயில் போட்டு மென்னாவது சாப்பிட்லாம்.
இந்த மேக சம்மந்தப்பட்ட சூடுனாச்சே மேக சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு எல்லாத்துக்கும் சவிச்சு சும்மா சாப்பிட்டாலும் போதும். வாயில் போட்டு சவிச்சு சாப்பிட்டாலும் போதும்.
எப்படிங்க?
வாயில் போட்டு சாப்பிட்டாலும் போதும்.
சிறப்பு.